இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளுக்கு என்று கொடுக்கிற இந்த ஷார்ட் மெசேஜை கேட்பதற்கு முன்பாக, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபத்தை நம் தேவாதி தேவனாகிய கர்த்தரிடம் ஏறெடுக்கலாமா? கர்த்தர் நல்லவர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் சொன்ன தேவனே, இப்பொழுதும் கூட உடைய அன்பு மகளை மறைத்து உடைய சித்தத்தின்படி உடைய வார்த்தைகளை கொடுத்து உடைய நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அநேகமாயிரம் ஜனங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற நீங்க கிருபை அளித்தருளுங்க. எங்கள் அன்பு நல்ல தகப்பன், உடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளுக்கென்று கொடுத்த வேத வசனம் ரோமர் 14வது அதிகாரம் 11வது வசனம். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் உரைக்கிறார். ரோமர் 14:11. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் உரைக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிரூபத்திலே வானோர் பூதலத்தோர் எல்லோருடைய முழங்கால்கள் கர்த்தருக்கு முன்பாக முடங்கும் என்று கர்த்தர் உரைப்பதாக சொல்கிறார். கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் முடங்கும் என்றால் கர்த்தருக்கு முன்பாக அவர் செய்த அதிசயங்களை குறித்து, அவர் செய்து கொண்டிருக்கிற அற்புதங்களை குறித்து மகிழ்ந்து களி கூர்ந்து அவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதுதான். எனக்கன்பான தேவ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அநேக அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதனால்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கர்த்தருடைய அன்பை ருசித்த ஒவ்வொரு கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், இயேசுவே மெய்யான தெய்வம் என்று அறிக்கை பண்ணும் என்று சொல்கிறார். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, நீங்கள் குற்றமற்றவர்களாய் இருந்தாலும் கூட உங்கள் முழங்கால்கள் கர்த்தருக்கு முன்பாக முடங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை செய்யும் பொழுது அப்படியே தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் முழங்கால் படியிட்டு சிரம் தாழ்த்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள் இல்லையா? அப்படி மகிமைப்படுத்தும் பொழுது நீங்கள் இயேசு எனக்கு எவ்வளோ பெரிய நன்மையை செய்திருக்கிறார், அவரை போல நல்ல தெய்வம் யாரும் கிடையாது, இயேசுவே மெய்யான தெய்வம் என்று சந்தோஷமாய் அறிக்கையிடுவீர்கள் இல்லையா? அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிரூபத்திலே சொல்கிறார். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று. எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இந்த மகத்தான நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினதுனால எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசு என்ற நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அதனால் எல்லாருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முடங்கும் என்றால் ஜனங்கள் முழங்கால் படியிட்டு கர்த்தரை மெய்யான தெய்வம் என்று அறிக்கையிடுவார்கள் என்று. அவ்வளவு வல்லமை உள்ள நாமம் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் மகத்தான நாமம். எனக்கன்பான தெய்வ ஜனமே, இதை குறித்துதான் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று சொல்லி, எனக்கன்பான தேவ ஜனமே, இதை குறித்து நாம் முதலிலே பார்த்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். எனக்கன்பான தேவ ஜனமே, முழங்காலில் நின்று ஜெபிப்பது என்றால் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் அதிகமாய் காணப்படுவது. கர்த்தருடைய அன்பு மகளுடைய பெற்றோரும் கூட ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவர்களாய் இருந்ததினால முழங்காலில் நின்று ஜெபிப்பது எங்களுக்கு பழக்கமான ஒரு காரியம். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, ஒருமுறை கர்த்தருடைய அன்பு மகளுடைய தாயார், அன்பு தாயார் ஆக்சிடென்ட்ல தலையில் அடிபட்டு ரொம்ப சீரியஸாக இருந்தார்கள். அவர்கள் பிழைப்பதே ஒரு கஷ்டமான காரியமாக இருந்ததுனால, அவர்கள் பிழைப்பதே அரிதாக இருந்ததுனால கர்த்தருடைய அன்பு மகள் கண்ணீரோடே ஒரு பொருத்தனை பண்ணினேன். எங்கள் அம்மாவுக்கு ஏசப்பா பூரண சுகத்தை கொடுத்தால் சர்ச்சை சுற்றி முழங்காலில் நின்று 3 முறை சுற்றி வருவேன் என்று. ரொம்ப அருமையான பொருத்தனை இல்லையா? சிலர் சொல்வார்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் செய்ய போகிற அதிசயமான காரியத்திற்காக, கர்த்தரின் அன்பு தாயாருக்கு ஜீவனை கொடுப்பதற்காக முழங்காலில் நின்று முழங்காலை முடக்கி சர்ச்சை சுற்றி வருவது கர்த்தருடைய மகள் பிரியமாய் செய்த ஒரு காரியம். கர்த்தர் பொருத்தனையை கேட்டு கர்த்தருடைய அன்பு தாயாருக்கு பூரண சுகத்தை கொடுத்தார். அப்படி பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுத்த பிறகு அந்த சர்ச்சை சுற்றி 3 முறை முழங்காலில் நின்று, பெரிய சர்ச், அது மாத்திரமல்ல நல்ல வெயில் நேரத்திலே முழங்காலில் நின்று நடக்க ஆரம்பித்து விட்டேன். அதனால் அந்த வெயிலினால் முழங்கால்கள் எல்லாம் கொப்பளங்களாய் அந்த தோலெல்லாம் கிழிந்து வலிக்க ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் கூட விடாமுயற்சியோடு பொருத்தனையை நிறைவேற்ற வேண்டும், கர்த்தர் எவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார் என்ற நன்றி உணர்வோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆலயத்தில் உள்ளவர்கள், ஆலயத்தின் வெளியே நிற்கிறவர்கள் முன்பாக முழங்காலில் நின்று அந்த ஆலயத்தை 3 முறை சுற்றி வர நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் கிருபையளித்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. கர்த்தருடைய அன்பு மகளுடைய தாயாருக்கு சுகத்தை கொடுத்தது அவ்வளவு சந்தோஷமான காரியம் அல்லவா? கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தை முழங்காலில் நின்று ஜெபிப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம். அதை காட்டிலும் மேலான காரியம், கர்த்தர் நேசிக்கிற ஒரு காரியம். நீங்கள் முழங்காலில் நின்று எந்த ஒரு காரியத்திற்காக விண்ணப்பம் பண்ணினீர்களோ அந்த காரியம் உங்கள் வாழ்வில் நிறைவேறும் பொழுது, அந்த விண்ணப்பத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்து அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றும் பொழுது முழங்காலில் நின்று கர்த்தர் செய்த நன்மைகளை அறிக்கையிடுவது அதைவிட மேலான ஒரு காரியம், கர்த்தர் நேசிக்கிற ஒரு காரியம். எனக்கன்பான தேவ ஜனமே, நீங்களும் கூட முழங்காலில் நின்று ஜெபித்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிச்சயமாய் நடக்கும். வேதத்திலே தானியேல் 6வது அதிகாரம் 28வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று. எதனால் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது? அவன் முழங்கால் படியிட்டு ஜெபித்ததினால. ஒரு நேரமல்ல, தினம் 3 வேளையும். தானியேல் 6வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
தானியேல் 6வது அதிகாரம் 10வது வசனம், தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று தானியேல் 6:10 நாம் பார்க்கிறோம். தானியேல் தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று. எனக்கன்பான தேவ ஜனமே, ராஜா தானியேலை நேசித்ததினால அந்த தேசத்து பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேல் மேல் குற்றம் சுமத்த ஒரு பிளான் பண்றாங்க. ராஜாவை தவிர தேவனையோ மனுஷனையோ நோக்கி ஒரு மனிதன் எந்த ஒரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினாலும் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று, எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் ராஜாவுடைய சமூகத்திலே வந்து விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று எப்படி ஒரு கட்டளையை ராஜா பிறப்பித்து அதை தாக்கீது செய்ய வேண்டும் என்று தானியேலுடைய எதிரிகள் நினைத்தார்கள். அதனால் அவர்கள் ராஜாவிடம் அந்த கட்டளையை பிறப்பிக்கும்படி ஒரு ஆலோசனையை சொல்லி, அவர்கள் சொன்ன ஆலோசனையை ராஜா கேட்டுக்கொண்டு அந்த கட்டளையை பிறப்பித்து ராஜாவை தவிர வேற எந்த ஒரு தெய்வத்தையோ மனுஷனையோ கனம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் குகையிலே போடப்பட வேண்டும் என்று ராஜா கட்டளையை பிறப்பித்து அதை உறுதிப்படுத்தினான். இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டதை அறிந்த பிறகு கூட தானியேல் அந்த மனிதர்கள் முன்பாக தேவனை தொழுது விண்ணப்பம் பண்ணி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறான். இப்படி மனிதர்கள் முன்பாக கர்த்தருடைய நாமத்தை தானியேல் மகிமைப்படுத்தினதுனால தானியேல் 2வது அதிகாரம் 48வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தானியேல் 2:48, ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான் என்று கர்த்தர் தானியேலை உயர்த்தினார். கர்த்தருடைய நாமத்தை அவன் மகிமைப்படுத்தினதுனால கர்த்தர் தானியேலை உயர்த்தினார். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, மத்தேயு 10வது அதிகாரம் 32வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். மத்தேயு 10வது அதிகாரம் 32வது வசனத்திலே, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிறேன் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று சொல்லி, எனக்கன்பான தேவ ஜனமே, தானியேலை போல மனிதர்கள் முன்பாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவன் எவனாயிருந்தாலும் அவனை நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று சொல்கிறார். எவ்வளவு சந்தோஷமான காரியம் இல்லையா? எனக்கன்பான தேவ ஜனமே, நீங்களும் கூட மனிதர்கள் முன்பாக, பொல்லாத மனிதர்கள் முன்பாக இயேசுவை மெய்யான தெய்வம் என்று அறிக்கையிட்டு அவர் செய்த நன்மைகளை சாட்சி பகர்ந்தால் உங்களைப் போல பாக்கியவான்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எனக்கன்பான தேவ ஜனமே, ஒரு அருமையான சாட்சி ஒன்று. 19 வயதுக்குட்பட்டவர்கள் கலந்து கொண்ட ஒரு ஃபுட்பால் மேட்சில், அதுவும் வேர்ல்டு மேட்சில் இறுதி சுற்றில் வெற்றி பெற்ற 2 வீரர்கள் வெற்றி பெற்ற பிறகு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடியிருந்த அந்த மைதானத்திலே கர்த்தர் செய்த பெரிய நன்மைக்காக முழங்காலில் நின்று வேதத்தை கரங்களில் ஏந்தி வேதத்தை வாசித்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சுற்றி வந்தார்கள். அங்கு கூடியிருந்த லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் சற்றும் கூட யோசிக்காமல் மனிதர் முன்பாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அப்படி மகிமைப்படுத்தினதுனால அவர்கள் வாழ்க்கையிலும் கூட, இம்மையிலும் மறுமையிலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். அமேன் அல்லேலூயா. அவர்களை மகிமைப்படுத்துவார். அமேன் அல்லேலூயா. எவ்வளோ ஆச்சரியமான காரியம் இல்லையா? வாலிப பிள்ளைகள் இருவரும் தங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஜெயத்திற்காக கர்த்தருடைய நாமத்தை மனிதர் முன்பாக அறிக்கையிடுகிறார்கள். எவ்வளவு சந்தோஷமான காரியம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, கர்த்தருடைய அன்பு பிள்ளைகள், கர்த்தரை அறிந்தவர்களும் கூட இப்படி எழும்பி நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது இந்த உலகத்திலே சாத்தானுடைய ஆட்சிக்கு இடமே இருக்காது. ஆமென் அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்களும் கூட அப்படி முழங்காலில் நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாமா? கர்த்தர் நல்லவர். கர்த்தரை நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாடலாமா? இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், நேற்றும் இன்றும் என்றும் நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.